ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஷீலாஸ் டைரி. நான் உங்கள் ஷீலா. லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி அப்பப்போ நடந்த ஒரு சிலதை வந்து நான் அப்படியே கேப்சர் பண்ணி ஒரு வீலாகாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி லன்ச் பாக்ஸுக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கும் சேப்பங்கிழங்கும் வச்சு ஒரு காரக்குழம்பு பண்ணியிருந்தேன். அதுக்கு நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் புளி தண்ணியை ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு மண்சட்டியை வச்சு கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிச்சுக்கிட்டேன். சைட் பை சைடு இங்கே வந்து சேப்பங்கிழங்கு உருளைக்கிழங்கு ஹாஃப் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் கருவேப்பிலையை சேர்த்துட்டு பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா இது வந்து நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக புளி கரைச்சி வச்சுட்டு செஞ்சிங்கன்னா அப்படின்னா காரக்குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக புளி தண்ணி கரைச்சி வச்சுட்டு கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கணும். ஏன்னா தண்ணியாக நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னாக்க சாதத்தோடு அது ஒட்டவே ஒட்டாது. அதனால் கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டு செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சேப்பக்கிழங்கும் உருளைக்கிழங்கும் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெயில் ஃப்ரை ஆனதும் அது டேஸ்ட்டும் கொஞ்சம் மாறும். நான் வந்து 1 ஸ்பூன் சாம்பார் பொடியும் 2 ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன் இதில். நான் எப்பயுமே வந்து காரக்குழம்புக்கும் சாம்பார் பொடியை தான் சேர்க்குறேன். அது நல்லா தான் இருக்குது. ஏன்னாக்கா தனியாக நம்ம மிளகாத்தூள் அரைச்சி வச்சோம் அப்படின்னாக்கா அது வந்து செலவே ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வண்டு வந்துடுது. அதுக்காக நான் அதை தனியாக அரைக்கிறதே இல்லை, இந்த மாதிரி தான் சேர்க்குறேன். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு புளி தண்ணியை கரைச்சி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். நல்லா கொதிக்க வச்சுட்டதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் சர்க்கரை சேர்த்து சமைச்சு பார்க்கல அப்படின்னாக்க வெல்லமும் கரும்பு சர்க்கரையும் சேர்த்து சமைச்சு பாருங்கள். உண்மையிலே குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னாக்கா பாப்பாவும் பர்வேஷும் சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் நிறைய இருந்தால் காரம் சாப்பிடுவாங்க. ரொம்ப காரமாக இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. லன்ச் பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு.
பாய் சொல்லு அண்ணாக்கு.
பாப்பா இன்றைக்கி காலைல சீக்கிரமே எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ டயப்பர் வந்து நைட்டு போடாமல் வந்து அவளுக்கு பழக்கம் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே ஆரம்பிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். I think so, எனக்கு தெரியல.
இங்கே பாரு, அம்மா பாரு.
ஆனால் நான் இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அவங்க ரொம்ப நாளாக நைட்டு மட்டும்தான் போட்டுட்ருக்காங்க.
பாய் சொல்லிட்டியா?
இப்போ தான் வந்து அவளுக்கு அந்த பழக்கத்தை வந்து மாற்றிட்டுருக்கேன். அவங்க அண்ணனுக்கு பாய் சொல்லிவிட்டு இங்கே பக்கத்தில் சர்ச்சில் வந்து ஒரு நிறைய பேர்ட்ஸ் இருக்கும். ரேபிட்டு, காக்டெயிலு, அதுக்கப்புறம் வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்கும், டக்கு இருக்கும், பெரிய ஃபிஷ் டேங்க் ஒன்று இருக்கும்.
என்ன இருக்கு? என்ன இருக்கு? புரியல.
சூப்பராக இருக்கும்.
ஆ, என்ன இருக்கு சொல்லு.
பசங்கள்லாம் போய் விளையாடுறதுக்கு நல்லா பெரிய பிளேஸாக இருக்கும்.
ஜாக்கோ இருக்கா?
நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபுல்லாக ட்ரீ இருக்கும், ட்ரீஸ்லாம் நிறைய இருக்கும்.
அது பேர் என்ன? நீயே சொல்லு.
ஓடி ஓடி விளையாடுறதுக்கு அவங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும்.
ரேபிட்டா?
நிக்கிதாவுக்கு வந்து இப்போ வர வர பேர்ட்ஸ் அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்பா பன்னி ஹாப் எப்படி பண்ணும்? பன்னி ஹாப் ராபிட் எப்படி பண்ணும்?
அதுலேயும் ரேபிட்டும் பட்டர்ஃப்ளையும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா இருக்கு சொல்லு. ராபிட் எப்படி பன்னி ஹாப் பண்ணும் சொல்லு.
எங்கேயாவது பட்டர்ஃப்ளை பார்த்துட்டா போதும், அப்படியே பட்டர்ஃப்ளை மாதிரியே துள்ளி குதிச்சுட்டு திரிஞ்சிட்ருப்பாங்க. பட்டர்ஃப்ளை எங்கேயாவது போயிடுச்சு அப்படின்னாக்கா என்கிட்ட சொல்லுவாள், பட்டர்ஃப்ளை சாப்பிட போயிருக்குமா, சாப்பிட்டுட்டு வந்து என் கூட விளையாடும்.
தான்டா நீ வந்து ஜாக்கோ சொல்றல்ல, இதுதான் ஜாக்கோ. அது வந்து லவ் பேர்ட்ஸ்.
அப்படியே பெரிய கற்பனை கதாபாத்திரம் மாதிரி ஆயாச்சு. இப்போ ரொம்ப கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டா.
என்ன சொல்லுது ஜாக்கோ?
நல்ல பேச்சு, கற்பனை திறனோட வந்துருச்சு அவளுக்கு. நல்லா இமேஜின் பண்ணி நம்ம சொல்கிற ரீசன், அவள்கிட்ட நம்ம என்னெல்லாம் ரீசன் சொல்கிறோமோ அதெல்லாம் அந்த ரீசன்லாம் அவளும் சொல்ல ஆரம்பிச்சிட்டா.
சொல்லுதா? அது என்னடா அப்படி சொல்லுது? இங்க பாரு, அம்மா பாரு.
இப்போ நல்லா ஜாலியாக விளையாடிட்டுருக்கா.
குட்டிமா போலாமா?
எக்ஸ்ப்ரெஷன் குயின் அவ, ஆக்டிங் குயின் அவ அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்
இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக அமேசானில் வந்து ஒரு ஸ்டாண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
வா போகலாம் நம்ம.
எப்பயுமே வந்து நம்ம செய்கிற இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிற ஒரு விஷயத்துக்கு வீட்டில் இருக்கிறவங்களும் என்கரேஜ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த அமேசான் பார்சலை ரிசீவ் பண்ணும்போது இருந்தது. இது அமேசானில் தான் வாங்கினோம். இதோட ப்ரைஸ் வந்து 800 ருபீஸ் என்னமோ வந்தது. 800க்குள்ளார தான், 750 or 780 something. இதில் வந்து ஒரு எல்இடி லைட்டு, அதுக்கப்புறம் மைக்கு, ஃபோனையும் மைக்கையும் அட்டாச் பண்ணுறதுக்கான ஒயர் கனெக்ஷனு, இதுக்கப்புறம் பாஸ் அண்ட் ப்ளே பட்டன் கொடுக்கறதுக்காக ஒரு பட்டன்னு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மைக்கு, இந்த 4 அட்டாச்மெண்ட்டும் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இன்னும் யூஸ் பண்ணல, அன்பாக்ஸ் மட்டும் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். See you soon.